நீட்டி காசு வாங்கி என்னடா சொன்ன? ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு பொண்ணை கூப்பிட்டு வரேன்னு சொன்னீல்ல, ஐஸ் விக்கிற மாதிரி ஒரு கிராக்கி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
எந்தெந்த துறையெல்லாம் ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கிறதோ அதையெல்லாம் முன்னேற்றி இருக்கிறார். உதாரணத்திற்கு
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
தபால் நிலையங்கள்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சில தபால் நிலையங்கள்லாம் மூடப்பட இருந்தது.
அப்படிங்களா சார்? உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்
மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
அதே மாதிரிதான் ரேடியோ.
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
ரேடியோவை மக்கள் எல்லாரும் கேட்கறது மறந்த காலத்துல மன் கி பாத் என்று மனதோடு குரல் வைத்து ரேடியோவை கேட்க வைச்சார்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
அதே மாதிரி எல்லாரும் பிளைட்ல போனாதான் வேகமா போக முடியுன்ற ஒரு நிலையை மாறி,
உன் மனசுல நான் பெரிய கலெக்டர் நினைப்பா, என்கிட்ட ஏதாச்சும் சேட்டை பண்ண மார்க்கெட்ல மலிஞ்ச விலைக்கு வித்துட்டு போயிருவேன்.
வந்தே பாரத்ல போயிட்டு வந்தே பாரத்லயே வந்துடலாம். அரை நாளைக்குள்ள நான் வந்து வேலூர் போயிட்டு அங்க உள்ள வேலையை முடிச்சுட்டு நான் வந்துட்டேன்.
அப்படி என்றால் ஒன்று செய்யுங்கள்.
ஆணையிடுங்கள் மன்னா, காத்திருக்கிறேன்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இதுக்காகவாவது அதை மக்கள் எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் மறுபடியும் மூன்றாவது முறை நமது பாரத பிரதமர் வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். ஆனா
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
எதிர்கட்சியை நீங்க பாத்தீங்கன்னா, இந்தி கூட்டணியை பாத்தீங்கன்னா
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
நீங்க பத்தாண்டுகள் பாரத பிரதமரின் முன்னேற்றத்தையும் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கின்ற அவர் திட்டங்களையும்
என்ன கிளவி இழுத்துக் கொண்டிருக்கின்றாய்.
அவர்கள் இருந்தது ஏறக்குறைய வி பி சிங் முதல் மன்மோகன் சிங் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசின் அங்கமா தான் இருந்தது.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்போம்.
காங்கிரஸ் ஏறக்குறைய அரை நூறாண்டா இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தது.
கதையா சொல்லிட்டு இருக்க, கோரத்தை கொட்டாய் விடுறீங்க.
அப்ப உள்ள வளர்ச்சியையும் இந்த பத்தாண்டு வளர்ச்சியையும் பார்த்தீங்கன்னா அபரிதமான வளர்ச்சியை இந்த நாடு பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
அதனால்தான் மக்கள் இந்த வளர்ச்சி மற்றவங்கள்ட்ட கொடுத்தா இந்த வளர்ச்சி எல்லாம் போயிடும்ன்றதுக்காக தான்.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தம் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
மக்கள் நமது பாரத பிரதமரை தான் மறுபடியும் தேர்ந்தெடுக்கிறார்கள்.
டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா,
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நீ கிண்டல் பண்ற. இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
அதே வளர்ச்சி தமிழகத்திற்கும் கிடைக்க வேண்டும்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
மறுபடியும் மறுபடியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டு கால ஆட்சியில
அது பேயிலும் வாந்திலையும் எடுக்கு பேயில போவா, ரொம்ப பேசினா வாயை இழுத்து அறுத்து போடுறாமா.
எல்லா விலையும் பால் விலை ஏத்தியாச்சு, கரண்ட் விலை ஏத்தியாச்சு, பத்திர விலை ஏத்தியாச்சு, எல்லா விலையும் ஏத்தியாச்சு.
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா. இதெல்லாம் ஜகஜம்னே.
ஆனா இது திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆக இது ஒரு திராவிட மாயையை அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் கொண்டிருக்கிறார்கள்.
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்ல.
இதிலிருந்தும் தமிழக மக்கள் விடுபட்டு எப்படி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வளர்ச்சி நாயகனாக வலம் வருகிறாரோ.
அறிவு இருக்கா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல சொல்லு சொல்லு சொல்லு. உனக்கு அறிவு இருக்கா?
அதே போல வளர்ச்சி திட்டங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்றால்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல.
இப்போ
திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளிடம் இருந்து மக்கள் மாறி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது.
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற, போட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
இந்த தேர்தலிலே அந்த வாக்குறுதியை வைத்துதான் நாங்க சந்தித்தோம்.
என்னடா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க?
இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு இடம். இப்ப நாங்க நானூறு இடம்னு சொல்றோம்னா
சொல்லுங்க சொல்லுங்க,
நாங்க அதிகாரப்பூர்வமா எந்தெந்த இடத்துல பலம் பொருந்தியவர்களா இருக்கோம்.
இவளுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே வேலை செய்து மச்சான்.
எந்தெந்த இடத்துல கட்சி பணி ஆற்றி இருக்கிறது, எந்தெந்த இடத்துல கட்சிக்கு அந்த அளவிற்கு பலம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து தான் சொல்றோம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கு?
இப்ப இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு அவங்க சொன்னாங்கன்னா, இப்ப நாங்க தான் அது சொன்னோம்னா உங்களுக்கு எப்படி இந்த நம்பர் தெரியும்?
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிற இங்கதான்டா பாக்குறேன்.
உடனே நீங்க அதை கரெக்ட் பண்ணிட்டீங்களா, இதை கரெக்ட் பண்ணிட்டீங்களா கேட்பாங்க. உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு எப்படி தெரியும்?
சாரி, எனக்கு தெரியாது.
அது பொத்தாம் பொதுவா ஏதோ சொல்லணும்னு சொல்றாங்க. அவங்களுக்கே தெரியுங்க, அவங்க யாருக்குமே அவங்க ஆட்சிக்கு வருவோம் நம்பிக்கை இல்ல.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
ஏன் குறிப்பா நமது அண்ணன் ஸ்டாலினுக்கு நம்பிக்கையே இல்ல. அதனால போறதுல பொருள் இல்லைன்ட்டு பொருளாளரை அமுச்சு வச்சுட்டாரு.
உங்க டைம் பாசிங்க்கு நானா கிடைச்சேன்? என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேன பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனா?
அதே மாதிரி பினராயி விஜயன் வந்து இதெல்லாம் பின்னி எடுக்கிறதுக்கு நமக்கு சரி வராதுன்னு பினராயி விஜயன் அவர் போயிட்டாரு.
என்னடா இவன் இப்படி பேசிட்டு போறான், கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல.
நீ சொல்லிதான் தெரியுமா சகல? இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துற.
கெஜ்ரிவால் அடுத்த நாள் ஜெயிலுக்கு போனோம்.
பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
ஜெயிலுக்கு போறது என்னமோ தியாகி மாதிரி ஜூன் ரெண்டாம் தேதி நான் சரண்டர் ஆகுறேன், ஜூன் ரெண்டாம் தேதி சரண்டர் ஆகுறேன்னா சரண்டர் ஆகல, நீங்க செஞ்ச குற்றத்துக்கு நீங்க ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும்.
விடுவேன்.
இங்க தமிழ்நாட்டுல போர்ட்போலியோ இல்லாத ஒரு அமைச்சர் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அவர் முதலமைச்சரா உள்ளதான் உட்கார்ந்து இருக்கணும். அது அவர்கள் செய்த தப்பு.
வேணா அலெக்ஸ், நெருப்போட விளையாடாத, கைய சுட்டுக்காத.
அதே தான் நானும் சொல்றேன். தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் வரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் வரசினாலும் தீ பிடிக்கும்.
வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
ஆக இப்படி பார்க்கும் பொழுது இங்க முக்கியமான யாரும் அங்க மேல போல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அங்க போயிருந்தாங்க.
ஐயா ஊராயாது இல்ல ஊரான்னு கேக்குறேன். படிச்சவனுக்கு பைத்தியக்காரனுக்கு வித்தியாசமே தெரியலையா?
அவர்களுக்கே நம்பிக்கை இல்ல. ஏன் கருத்து கணிப்போட விவாதத்துல கலந்து கொள்ள மறுக்கிறார்கள்?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
தப்போ ரைட்டோ, தப்புன்னு சொல்லுங்க. அப்புறம் அப்புறம் இப்பதான் திருப்பி you turn பண்ணிருக்காங்க.
அடிச்சுனா பொண்ணாட நாய்களை தாவாங்குடியில பிஞ்சு போயிடும்.
எத்தனை பேர்ட்ட பழகி இருக்க, எவனாவது அல்வா கொடுத்துருக்கானா? நான் கொடுப்பேன்.
ஆக இதையெல்லாம் பார்த்தாலே ஒரு நிலையற்ற தன்மை. ஒரே நாள்ல பிரதமரை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றாங்க. ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து உட்கார முடியல.
ஒரு உடம்புக்குள்ள ஒரு கோடி வியாதியா?
சார், நீங்க ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது. எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பேசுங்க சார்.
ஏன்டா?
மஞ்சக்காமலை வந்ததுல இருந்து இந்த பக்கத்து காது கேட்கறதே இல்லை.
ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா உட்கார முடியல. அப்புறம் ஒன்னா உட்கார்ந்து எப்படி பிரதமரை தேர்ந்தெடுக்க? அதாவது வாய்ப்பே அவங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல, நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன். இந்த மங்கையர்க்கரசிய மறக்க முடியுமா? உன்னையெல்லாம்.
ஆனா அவங்க சொல்றது எல்லாமே ஒரு மாய தோற்றம் தான். அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
புலம்புறதுல எனக்கு போட்டியா?
எது?
யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
நீயும் புலம்புவியா?
நான் புலம்புறேன் பாரு.
தமிழகத்தில் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி ஏற்படுகின்ற மாற்றம் தொடர் மாற்றமாக மாறி
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் பலம் பொருந்திய கட்சியாக நிச்சயமாக உருவெடுப்போம். அதற்கு எங்க கட்சியோட அனைத்து தொண்டர்களும் கடுமையா உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு வார்த்தை பேசுன என்ன பேசக்கூடாதுன்னு நீ என்ன பேச?
நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத.
ஈஸி தான், கடைபிடிச்சிக்கலாம்.
தம்பி அண்ணாமலையும் தனது பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். நாங்களும் அவருக்கு ஒரு உறுதுணையாக இருப்போம்.
எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
என் வழி தனி வழி, மறக்காதீங்க. நான் ஆழமா யோசிக்காம எதையும் செய்ய மாட்டேன், உனக்கு தெரியும்ல?
இல்ல, ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.